இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kalakkal cinema subscribe பண்ணுங்கள்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருக்கா, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்னக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thala ajith அவர்கள் சத்யஜோதி பிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்புல இயக்குனர் சிவா அவருடைய இயக்கத்துல viswasam படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படத்துல தலைக்கு ஜோடியா நயன்தாரா, தம்பி ராமையா, விவேக் அவர்கள், ரோபோ சங்கர், ரமேஷ் திலக் இந்த மாதிரி நிறைய காமெடியன்ஸும் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஓவராலா இந்த படத்தினுடைய பிளாட் ஆஃப் the story என்ன இருக்கும் அப்படின்னா, ஃபுல் என்டர்டைன்மெண்ட் கமர்ஷியலா தான் இருக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க இந்த படத்தை பத்தி. ajith அவர்கள் என்ன கதாபாத்திரத்தை நடிக்கிறாரு, டூயல் ரோல், அது என்ன மாதிரி ரோலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள கொஸ்டின்ஸ் நிறைய இருந்துட்டு இருந்தாலும், ஸோ ajith அவர்கள் நடிக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்துடைய பெயர் வெளியாயிருக்கு. என்ன பெயர் அப்படின்னா தூக்குதுரை. தூக்குதுரை அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாசான ஒரு டெரரான ஒரு அந்த தூக்குதுரைன்ற பெயர் இருக்கு இல்லையா? இதனால கெஸ் பண்ண முடியல என்ன கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ரவுடியா வராரா இல்ல மாசான ரவுடியா டானா வராரா அப்படின்றதான் தெரியல. பட் தூக்குதுரை அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கேரளால இயற்கை சீற்றம் ஏற்பட்டது. எந்த ஒரு வரலாறும் காணாத அந்த சீற்றம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் போது tamil cinema இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தங்களுடைய நிவாரண உதவியா பணங்கள் வழங்கிட்டு இருந்தாங்க. பொருட்கள் ரீதியாகவும் தமிழக மக்கள்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. thalapathy vijay அவர்கள் எழுபது லட்சம் ரூபாய் தன்னுடைய ஃபேன்ஸுக்கு கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரண உதவியா நிவாரண தொகையா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய கேரளால இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல இறங்கியிருக்காங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு பகுதியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வந்து தடுத்து நிறுத்தி, எங்களுக்கு தெரியும் யாருக்கு பண உதவி செய்யணும், நிவாரண தொகை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க உங்க thalapathy vijay பேர் வாங்குறதுக்காக எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்க்கும் அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஸோ இந்த நெட்டிசன்கள்லாம் எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, நல்லது செய்யதானப்பா இறங்கி வந்திருக்கோம், அதையுமா தடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கேட்டோடனே thalapathy fans எல்லாருக்குமே ஒரு பக்கம் கோவமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தம் இருக்கு. ஸோ ஏன்னா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து இதை பத்தின நியூஸ் அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.